வணக்கம் கோயம்புத்தூர் மக்களே! நம்ம வெள்ளை கிணறு பகுதியில் Locate ஆகியிருக்கிற இயற்கையை காதலிக்கும் எல்லோருக்குமான ஒரு சிறப்பான இடம்தான் Lakshmi Super Stores. நம்ம ஊருல Natural Organic Supermarket. இங்கே உங்க குடும்பத்துக்கும் உங்க ஆரோக்கியத்துக்கும் தேவையான அனைத்து இயற்கை பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்குதுங்க. இங்கே Cosmetics, Body wash, Facial creams, Hair health oils, Natural hair dye, Herbal soaps, Herbal tea, ABC Malt, Banana Malt, Red Banana Malt, Nuts and Dry Fruits, Parampariya rice varieties, Wild honey, Bath powders, Siram oil, Coconut oil, Sesame oil, Groundnut oil, Health mix for adults and babies, Millet varieties and Millet health mixes. இதெல்லாம் ஒரே கடையிலே 100% நம்பிக்கையோட. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இயற்கையான வாழ்வை ஆரம்பிக்கணுமா? அப்படின்னா இன்னைக்கே ஒரு தடவை Lakshmi Super Stores வெள்ளக்கிணறருக்கு வந்து பாருங்க. நேசத்தோடும் நம்பிக்கையோடும் உங்களை வரவேற்கிறோம். Lakshmi Super Stores, இயற்கை அங்காடி. நலம் தரும் நம்ம அங்காடி. நேரா வாங்க, நேரத்துக்கு வாங்க. ஒரு முறை வந்தா மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருப்பீங்க. Lakshmi Super Stores, Vellakinar. Nearest location search பண்ணுங்க. இன்னைக்கே விசிட் பண்ணுங்க.